பேய் பிசாசு சாபம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதர்வண வேதத்தில் வந்து இதை பற்றி கூட வந்து விளக்கமாக சொல்லியிருக்குதுலாம் சொல்கிறாங்க. இப்போ சாமானிய மக்களை நாமளே பார்க்குறோம், நிறைய பேர் இந்த மாதிரி மந்திரவாதிகள் சாபத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். கோயிலெல்லாம் அந்த பேய் ஆடுற பெ- பெண்களை நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம ஒரு சாமானிய மக்கள் வந்து இதில் பாதிக்காமல் எப்படி நம்ம நடக்கிறது? இல்லை ஆன்மீக பாதையில் போனாலுமே இதுக்கெல்லாம் பாதிப்பு இருக்குதா உண்மையா? அப்படி இருந்ததுன்னா
அவ அவனை நம்பிட்டான்னா பேயே கிடையாது. அவனை நம்பாத வரைக்கும் பேய் இருக்கும், முனேஸ்வரம் இருக்கும், காட்டை இருக்கும், கன்னி பொண்ணு எல்லாருக்கும் சாமி இருக்குதுன்றது உன் மனசு, இல்லைன்றதும் உன் மனசு. இல்லைன்றவன் தைரியமாக போகிறான், இருக்குதுன்ற பயந்து உள்ளே பூந்துக்கிறான். இப்போ பேய் வந்து அவனை உள்ளே பூந்துக்க சொல்லிச்சா, போனவனை பேய் வந்து போடான்ச்சா சொல்ல?
அப்புறம் ஏன் சாமி அப்போ அந்த பேய் அந்த மாதிரி ஆடுறாங்களே அதை
யாரும் ஆடுறது அது ஒரு நோய். ஆடுறது ஒரு ஹிஸ்டரியா நோய், நரம்பு ட்ரபிள். பாம்பு இருக்குது தெரியுமா? அந்த பாம்பு புத்தாண்ட நாதஸ்வரம் எடுத்துன்னு ஊதனா வருமா பாம்பு வெளியே? மகுடி வச்சுன்னு ஊதனா வெளியே. ஏன்? இதுவும் சத்தம் தான், அதுவும் சத்தம் தான். ஏன் வருது இதுக்கு பார்த்து அதுக்கு வரல? இதெல்லாம் சிந்திக்கணும். மனுஷனா பிறந்தவன் சிந்திக்கிறதே கிடையாது. என்ன பண்றது? மகுடினுடைய அந்த நாத ஓசை பாம்புனுடைய காதுக்கு போகுது, நாதஸ்வரத்தினுடைய ஓசை அது கெட்டுறதில்லை. அதனால அந்த ஓசை கேட்டவுடனே புத்துல இருந்து அது வெளியே வந்துடுது. அதே மாதிரி இந்த பார்பர் மோளம் அடிச்சா எந்த பொம்பளையும் சாமி ஆட மாட்டான். ஆடுவால ஆட மாட்டான், சாமி கடிக்கிறாங்க அதுன்னுவான். ஆனா பம்பை அடிச்சா ஜிங்கு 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 ஜிங்குன்னுவான். ஓஹா ஓஹான்னு கத்தின்னு ஓடுவான். இவன் வீட்டுக்காரன் பின்னாடியே ஓடுவான். இது ஒரு நோய். இந்த நோய் ரெண்டு விதத்துல ஏற்படுது. இந்த கல்யாணம் ஆகாத பொம்பளை பசங்கள்லாம் பேய் ஆடும், கல்யாணம் பண்ணிட்டா பேய் ஓடி போடும். ஏன்? அது முனேஸ்வரனை தேடி தெரியுது பொம்பளை பசங்க. முனேஸ்வரன் வந்து வீட்டுல சேர்ந்து போச்சுன்னா அது மேல பேய் இல்லை. இல்லை, இது விதம் ஒரு விதமான நோய் இது.
இப்போ அந்த வேதங்கள்ல சொல்லியிருக்கு, அந்த அதர்வண வேத
ஏமா ஆடாம எதனா சொல்லிட்டு போவான். அவன் சொன்னதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா? நம்ம மனுஷன் வாழறவன். அதர்வன வேதத்துல கோமணம் கட்டின்னு அவுத்து போட்டு நின்னா நீ நில்லு, அதர்வன வேதத்தை நான் ஒத்துக்கிறேன். ஆதியில சொன்னதெல்லாம் இந்த காலத்துக்கு உதவாது. அதர்வன வேதத்துல எந்த ஆபீஸான காட்டிக்கிறானே வேலை செய்துக்கிறியா? நீ எங்க வேலை செய்யற?
தனியார் கம்பெனியில்
ஆ வேலை செய்யறியா? அதன் வேதத்துல எங்கன்னா போய் வேலை செய்துக்கிறானா?
தெரியல சாமி.
பின்ன அதை போய் ஏன் பேசுகிற? இன்னைய வாழ்க்கை உலகத்தை பாரு, எல்லாத்துக்கும் அடிப்படை மனசு.
மனசு எல்லாம் காரணம்.
அப்படிலாம் சொல்லமா நான்.
நீங்க தானே சார் அதுல இருக்கிறது. நீ இப்போ கோமணம் கட்டுவியா? இப்போ பேண்ட் சட்டை தானே போடுறோம், அப்டேட் தானே சார் ஆயிட்டீங்க.
ஆமாம்மா, முடியாது. நீ காலத்துக்கு ஏறுற மாதிரி மாத்தும் போது எண்ணங்களையும் மாத்திக்கணும். நீ மாறிட்டு ஆதி எண்ணத்தை வச்சுக்க கூடாது. வச்சுக்கிட்டீங்கன்னா உருப்பட மாட்டேன். பேய்க்கு வேற வேலை இல்லையாம்மா? நீ போறியா நான் போறேன்னு பார்த்துன்னு வேலை அதுக்கு.
இப்போ பெண்களுக்கு கல்யாணம் வேணும்னா சா பேய் ஆண்களுக்கு வேணும்னா என்ன?
பேய் ஆறாது. ஆண்கள் எத்தனை பேர் ஆடுறாங்கன்னா அது எதுக்குன்னா, விந்து சுரோனிதன்னு ரெண்டு பொருள் இருக்குது. பெண்ணுக்கு சுரோனிதன்னு ஒரு பொருள் இருக்குது, ஆணுக்கு விந்துன்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த விந்து கட்டி போச்சுன்னா பேய் ஆடுவாங்க, சுரோனிதம் கட்டி போச்சுன்னா பேய் ஆடுவாங்க. இது ரெண்டும் கரைஞ்சி போச்சுன்னா தெளிவாயிடுவாங்க. இதெல்லாம் சொல்லவே கூடாதும்மா. உங்களால் எத்தையோ சொல்லிங்கிறேன் நான்.
சுவாமி, ஒருத்தவங்க ராஜச தாமச சத்துவ குணங்கள்ல எதுல ஒண்ணுல இருந்தாலும் இறைவனோட அருள் பெற முடியுமா?
சாத்வீகத்தில் இருந்தால் இறைவனோட அருள் புரியலாம்.
சாத்வீகத்துல இருந்தா.
ஆமாம், அமைதின்னு அர்த்தம்.
சாத்வீகம்னா என்ன சாமி? அமைதி, சாந்தி.
அமைதி. ராஜசம்னா ஆணவம், ஏய் ஏய் ஏய்ன்னு தெரியுது ராஜசம். சத்துவம்னா தூங்கிக்கினே இருக்குது. சாத்வீகம்னா நல்லதை செய்துக்கினே இருக்குது. இது மூணு குணத்தினுடைய செயல்பாடு. சொல்லு சொல்லு, பட்டு பட்டுன்னு சொல்லு. ஒரு முடிவோடு வந்துக்கிற சொல்லு.
சுவாமி, துவைத்தம் அத்வைத்தம்னா என்ன? அத்வைதம் எப்படி நமக்கு நிரந்தர அமைதியை கொடுக்குது?
அத்வைதம்ன்றது சாத்வீகம், துவைதம்ன்றது கண்டதை தேடுறது, அத்வைதம்ன்றது ஒன்னை தேடுறது. ஆதிசங்கரர் அத்வைதம்னார், ராமானுஜர் துவைதம்னார். அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமானுஜர் ஆதிசங்கரர் சொல்றாரு, கடவுளும் மனிதனும் ஒன்று தான்பா, ஒரு பொருள் தான்பா, ரெண்டும் அப்படின்றார். ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, இல்லைப்பா அது வேற இது வேற, இது வேறவா இருக்கிறதால தான் அதை வழிபடுது அப்படின்னு சொன்னார். ஆனால் ரெண்டு பேரும் சொல்றது கடவுளை பற்றி தான். அது அத்வைதம், இது துவைதம். இன்னொன்று இருக்குது மத்துவைதம்ன்ட்டு, மத்துவத்தை ஒன்று இருக்குது. இப்படி ஆளுக்கு ஒன்று எழுதிப்பாங்க. அவங்கவுங்க ஞானிகள் கண்டதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதை நினைக்கிறியோ, உன் மனசு எதை விரும்புதோ அதில் பயணம் பண்ணு, அதுதான் உண்மை. அனுபவத்துக்கு ஈடா வேற உலகத்தில் எந்த சாட்சியும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அனுபவமே சரியான உண்மையான சாட்சி. அப்போ நீ அதில் பயணம் பண்ணி அதை அனுபவிச்சின்னா அதுதான் உண்மை. நான் சொன்னா பொய் இல்லையா? அதனால அனுபவம் தான் பெருசு. அனுபவத்தில் உனக்கு மா உன் மனம் எதை ஏற்றுக்குதோ அதில் பயணம் பண்ணு. ராமானுஜர் இருந்தார். இன்னைக்கு ஊரு காலனி அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. இந்த காலனிகளில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுங்க அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் காலனியில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், ராமானுஜர் சொல்லி கொடுத்த சமஸ்கிருதம் படிப்பாங்க. ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இவன் நான் உயர்ந்தவன் சொல்லுவான். காரணம் என்ன? பாமரை மக்களை உயர்த்தணும்னு ராமானுஜர் தன்னையே அர்ப்பணிச்சார். ஆனா பிராமணர். ஆனா இன்னைக்கு இருக்கிற பிராமணருங்க அப்படி இல்லை, ஒதுக்கி வைக்கிறாங்க. காரணம் என்ன? இன்னைக்கு இருக்கிற பிராமணருங்க அஞ்ஞானிகள், ராமானுஜர் ஞானி. அதனால அவருக்கு எல்லாமே சமமா தெரிஞ்சது. இவனுக்கு வேறுபாடு தெரியுது. வேறுபாடு எவனுக்கு தெரியுதோ அவன் ஞானி. சமமா எப்ப தெரியுதோ அவன் ஞானி. இதாம்மா வித்தியாசம்.
மருத்துவமனைக்கு போறோம் சாமி, ஒரு ஒரு ஐசியூல இருக்கும், எல்லாமே
சரி சரி, ஏன் பெட்ல எல்லாம் படுக்க மாட்டீங்களா? வெளியே ஓப்பன் பெட்ல ஐசியூல தான் போய் படுக்கணுமா? ஆ சொல்லு சொல்லுமா சொல்லு.
ஐசியூல இருக்கும், ரொம்ப இக்கட்டான தருணத்துல இருக்கும்.
சரி,
அப்போ மருத்துவர் வந்து எல்லாம் முடிஞ்சாச்சு இனி
எல்லா டைமும் வைத்தியமும் பண்ணிட்டேன், இதுக்கு மேல கடவுள் தான் பொறுப்புன்னு போறாரு.
அப்போ அது அவங்களோட கையால் ஆகாத தனம் தானே சாமி?
கையால் ஆவாத்தானோன்னா அவர் வைத்தியரை ஆகுறாரு. கடைசி நிலையில வைத்தியமே செல்லாத போயிடும். மனுஷன் இருக்கிறான்னு பெரிய பெரிய டாக்டர்ஸ், எல்லாத்துலேயும் நிபுணர், எல்லா விஷயமும் எல்லா மருந்துகளும் தெரிஞ்சவன். ஆனால் அந்த மருந்தை ஏத்தனா நான் பொழைச்சிப்பேன். ஆனா அந்த மருந்தை ஏத்தனா என் உடம்பு ஏத்துக்கணும். அத்தை ஏத்துக்கினால் மட்டும்தான் நான் பொழைப்பேன். அவர் எந்த மருந்து ஏத்தினாலும் என் உடம்பு ஏத்துக்கணும், துபாய் போவேன். அதனால வைத்தியனுடைய முயற்சி, மனிதன் தானே அவரு, அவரால் முடிஞ்ச முயற்சி, இதுக்கு மேல அவரு தான் அப்படின்ட்டு. அவர் யாரு? உனக்குள்ள இருக்கிறவர் தான். அவர் வெளியே போயிட்டாருன்னா நீ படுக்க தான். நேற்று சாயந்தரம் ஒருத்தர் சொல்றாங்க என்கிட்ட, அவர் எத்தனை போய் ஜிஹெச்சில் சேர்த்துட்டாங்க, ரொம்ப சீரியஸாக இருக்குதுன்னு. நான் சொன்னேன், காத்தாலிக்குள்ளே இருக்க மாட்டார் அவர் பூமியிலன்னு. கிருஷ்ணமூர்த்தி அவங்க அண்ணன் ராத்திரி போய் சேர்ந்துட்டார். ஏன்னா இந்த எந்த மருந்தை ஏற்றுக்கினாலும் உடம்பு கொண்டா கொண்டா கொண்டான்னாலும் நல்லா இருக்கலாம். எந்த மருந்தை ஏற்றினாலும் இந்த உடம்பு ஏற்றுக்கலன்னு சொன்னால் போயிட வேண்டியதுதான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஒவ்வாமை. அது ஏற்றுக்கல இல்லை, மருந்து போட்டால் ஊசி போட்டால் ரிட்டர்ன் ஓடியார மருந்து, ஊசி போட்டால் சர்ருன்னு வலிச்சுக்கும் ஒரு நேரத்தில். அப்போது ஏற்றுக்கலைன்னா ஒவ்வாமை, வெளியே தள்ளுது மருந்தை. ஏற்றுக்குனா தனக்குள்ள வலிச்சுக்கிச்சு ஒரு சுகமாயிடுவார். எப்படி இருக்குதும்மா? நீ என்ன படிக்கிறா?
படிச்சு முடிச்சுட்டேன்.
என்ன முடிச்சா?
Software engineering.
அதை பூட்டி போட்டா டாக்டர் கிட்ட போற, நீ வம்பு வச்சுக்கினா. சொல்லு சொல்லு சொல்லு.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.
நாளும் காப்பாய் எங்களையே, என்றும் காப்பாய் எங்களையே.